Chennai காவல் கட்டுப்பாட்டு அறைக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுத்த பெட்ரோல் பங்க் ஊழியர் கைது செய்யப்பட்டுள்ளார். சென்னை எழும்பூரில் பழைய போலீஸ் கமிஷனர் அலுவலக வளாகத்தில் அதிநவீன தொழில்நுட்ப வசதிகளுடன் மாநில காவல் கட்டுப்பாட்டு அறை செயல்படுகிறது. தமிழகத்தில் எந்த இடத்தில் இருந்தும் அவசர போலீஸ் எண் 100 தொடர்பு கொண்டாலும் இந்த கட்டுப்பாட்டு அறையில் இருந்துதான் அழைப்புகள் ஏற்கப்படும். அந்த வகையில் கடந்த 20ஆம் தேதி இரவு 11 மணிக்கு ஒருவர் தொடர்பு கொண்டுள்ளார். அவர் மாநில காவல் கட்டுப்பாட்டு அறையில் வெடிகுண்டு வைத்திருப்பதாக மிரட்டல் விடுத்து தொடர்பை துண்டித்துள்ளார். தகவல் அறிந்த எழும்பூர் காவல் நிலைய போலீசார் மோப்பநாய் மற்றும் வெடிகுண்டு செயலிழப்பு நிபுணர்கள் உதவியுடன் காவல் கட்டுப்பாட்டு அறை முழுவதும் சோதனை நடத்தினர். அங்கு மர்ம பொருட்கள் எதுவும் சிக்கவில்லை. சோதனையின் முடிவில் அது வெற்று மிரட்டல் என்பது தெரிய வந்தது. அதைத் தொடர்ந்து மிரட்டல் விடுத்த நபர் குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வந்ததும் குறிப்பிடத்தக்கது. பஞ்சாபில் கைது செய்யப்பட்டுள்ள விவசாயிகள் சங்க தலைவர்கள் 200 பேரை விடுதலை செய்ய வலியுறுத்தி தமிழகத்தில் 4 இடங்களில் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் சார்பில் ரயில் மறியல் போராட்டம் நடத்தப்பட்டது. சென்னை, மதுரை, மயிலாடுதுறை, திருச்சி ஆகிய இடங்களில் ரயில் மறியலில் ஈடுபட்ட 240 விவசாயிகள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கோவை பாலக்காடு சாலையில் உள்ள தனியார் பொறியியல் கல்லூரியில் சீனியர் மாணவர் ஒருவரை அடித்து துன்புறுத்திய 13 முதலாம் ஆண்டு மாணவர்கள் இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். இதுபோன்ற சம்பவங்களை தடுக்க கல்லூரி நிர்வாகங்கள் கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் மாணவர்களுக்கு மனநல ஆலோசனை வழங்க வேண்டும் என்றும் சமூக ஆர்வலர் கோரிக்கை விடுத்து வருகின்றனர். தேர்தலின் போது கொடுத்த வாக்குறுதியின்படி தமிழக அரசு பழைய ஓய்வூதிய திட்டத்தை உடனடியாக அமல்படுத்த வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மாநில செயலர் சண்முகம் வலியுறுத்தியுள்ளார். தேர்தலின் போது திமுக கொடுத்த வாக்குறுதியின்படி பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும். அரசு ஊழியர்கள், ஆசிரியர்களிடம் பிடித்தம் செய்த 75,000 கோடி ரூபாய் அரசிடம் உள்ளது. இதில் மாநில அரசின் பங்களிப்பு தொகையும் சேர்த்தால் மொத்தம் 1.5 லட்சம் கோடியாக இருக்கும். எனவே நிதி இல்லை என்ற காரணத்தை சொல்லி பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்தாமல் விடக்கூடாது. மத்திய மாநில அரசு காலி பணியிடங்களை நிரப்ப நடவடிக்கை எடுக்க வேண்டும். தமிழகத்தில் உள்ள பன்னாட்டு தொழிற்சாலைகள் தொழிலாளர் நலன்களை பாதுகாக்கும் வகையில் செயல்பட வேண்டும். அரசு இதை உறுதிப்படுத்த வேண்டும். ஏப்ரல் 2ஆம் தேதி மதுரையில் கட்சி சார்பில் நடைபெறவுள்ள மாநில உரிமைகள் பாதுகாப்பு கருத்தரங்கில் கேரளம், தமிழகம், கர்நாடகம், ஜார்க்கண்ட், பஞ்சாப் ஆகிய மாநிலங்களைச் சேர்ந்த முதலமைச்சர்கள் பங்கேற்க அழைப்பு விடுத்துள்ளோம். இக்கருத்தரங்கில் நாடு முழுவதும் மக்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகளை விவாதிப்போம் என்றும் கூறியுள்ளார். சென்னை கடற்கரை செங்கல்பட்டு வழித்தடத்தில் அமைந்துள்ள கிண்டி ரயில் நிலையத்தின் மறுசீரமைப்பு பணி மே மாதத்திற்குள் முடிக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக தெற்கு ரயில்வே நிர்வாகம் தெரிவித்துள்ளது.
தேர்தல் நடைமுறைகளை வலுப்படுத்தும் பொருட்டு அங்கீகரிக்கப்பட்ட 12 கட்சிகளுடன் தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி அர்ச்சனா பட்நாயக் இன்று ஆலோசனை நடத்தினார். தேர்தல் நடைமுறைகளை வலுப்படுத்தும் வகையில் அரசியல் கட்சிகளின் குறைகளை கேட்டறிய அனைத்து மாநில தலைமை தேர்தல் அதிகாரிகளையும் இந்திய தலைமை தேர்தல் ஆணையம் கோரியிருந்தது. தமிழகத்தில் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் மார்ச் 25, 26 ஆகிய தேதிகளில் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மக்கள் நலனை விட இணையவழி சூதாட்ட நிறுவனங்கள்தான் அரசுக்கு முக்கியமா என்று பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் கேள்வி எழுப்பியுள்ளார். திருச்சி வடக்கு தாராநல்லூரைச் சேர்ந்த கனகராஜ் என்பவர் இணையவழி சூதாட்டத்தில் லட்சக்கணக்கில் பணத்தை இழந்ததால் ஏற்பட்ட கடன் மற்றும் மன உளைச்சல் காரணமாக வீட்டில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டுள்ளார். தமிழக அரசு இயற்றிய இணையவழி சூதாட்ட தடை சட்டம் ரம்மி, போக்கர் போன்ற விளையாட்டுகளுக்கு பொருந்தாது என்று 2023ஆம் ஆண்டு நவம்பர் 9ஆம் தேதி சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்ததற்கு பிறகு மட்டும் இணையவழி சூதாட்டத்தில் இதுவரை 25 பேர் உயிரிழந்துள்ளனர். இணைய சூதாட்ட தற்கொலைகளுக்கு முடிவு கட்டுவதற்கான ஒரே வழி உயர்நீதிமன்ற தீர்ப்புக்கு உச்சநீதிமன்றத்தில் தடை பெறுவதுதான். ஆனால் தீர்ப்பளிக்கப்பட்டு ஓராண்டுக்கு மேலாகியும் உச்சநீதிமன்றத்தில் தமிழக அரசால் தடை பெற முடியவில்லை. மக்கள் நலனை விட இணையவழி சூதாட்ட நிறுவனங்களின் நலனைத்தான் அரசு முக்கியமாக நினைக்கிறதோ என்ற ஐயம் எழுகிறது. இனியும் அலட்சியம் காட்டாமல் உச்சநீதிமன்றத்தில் வழக்கை விரைவாக விசாரணைக்கு கொண்டு வந்து இணையவழி சூதாட்டத்திற்கு தடை பெற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று டாக்டர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். சென்னைக்கு குடிநீர் வழங்கும் 5 முக்கிய ஏரிகளில் மொத்தம் 76.24% நீர் இருப்பு உள்ளது. இதனால் இந்த கோடையில் சென்னைக்கு குடிநீர் தட்டுப்பாடு வராது என்று குடிநீர் வாரிய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மலேசியாவில் உள்ள கோலாலம்பூரில் இருந்து திருச்சிக்கு விமானத்தில் கடத்தி வரப்பட்ட 5 கோடி ரூபாய் மதிப்பிலான போதைப் பொருட்களை சுங்கத்துறை அதிகாரிகள் பறிமுதல் செய்துள்ளனர். திமுக மேடைகளில் எல்லாம் ஆபாச பேச்சுத்தான் இருக்கும். அதற்கு கைத்தட்ட 100 பேர் இருக்கிறார்கள். இதை வைத்துக்கொண்டு 2026ஆம் ஆண்டு தேர்தலில் 200 தொகுதிகளில் வெற்றி பெற்று விடலாம் என்கிற மாயை உலகத்தில் திமுகவினர் உள்ளார்கள் என்று பாஜக மாநில தலைவர் annamalai கூறியுள்ளார். அத்துடன் இந்தியர்கள் யாரும் தமிழர்களை பற்றி இழிவாக பேசியது இல்லை. ஆனால் திமுகவினர் வடமாநிலத்தில் உள்ள ஒவ்வொரு மாநில முதலமைச்சர்களையும் இழிவாக பேசுகிறார்கள். இதற்கு அவர்களது பயம்தான் காரணம். கல்வி அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி உதயநிதி ரசிகர் மன்ற தலைவராக இருக்கிறார். இவருக்கு இந்த பணியை தாண்டி கொஞ்சம் நேரம் இருந்தால் கல்வியை பற்றி பேசுவார். அமைச்சர்கள் காந்தி, செந்தில் பாலாஜி, சேகர்பாபு, ரகுபதி உள்ளிட்டோர் மீதும் வழக்குகள் உள்ளன.
இவர்கள் எல்லாம் சேர்ந்துதான் தமிழகத்தின் கல்விக் கொள்கை குறித்து பேசுகிறார்கள். நம் குழந்தைகள் என்ன கல்வி படிக்க வேண்டும் என்பதை இவர்கள் முடிவு செய்வார்களாம். இதை ஏற்க முடியுமா? சிறைக்கு சென்றவர்கள், மக்கள் பணத்தை கொள்ளையடித்தவர்கள், கள்ளச்சாராயம் காய்ச்சியவர்கள் எல்லாம் சேர்ந்து கொண்டு தமிழகத்தின் கல்விக் கொள்கையை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார்கள். சென்னையில் ரவுடி சரித்திர பதிவேட்டில் இருந்தவர் அமைச்சர் சேகர்பாபு. இப்படிப்பட்டவர்கள் அமைச்சர்களாக இருந்தால் தமிழ்நாடு விளங்குமா? திமுகவில் யாருமே படித்துவிட்டு அதிகாரத்திற்கு வரவில்லை. கூட்டு களவாணிகள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து குழந்தைகள் என்ன படிக்க வேண்டும் என்பதை தீர்மானம் செய்ய போகிறார்களாம். கர்ம வீரர் காமராஜர், எம்ஜிஆர் போன்றோர் சொன்னால் ஏற்றுக்கொள்ளலாம் என்றும் annamalai பேசியுள்ளார்.